வா கோதை, உட்காரு.
ஹாய் கண்ணன், வந்து ரொம்ப நேரம் ஆகுதா? ஆமா, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
இன்னைக்கு விடிய காலையில ஒரு கனவு கண்டேன் கோதை.
என்ன கனவு?
நம்ம கல்யாணத்துக்கு உங்க அப்பா அம்மா ஒத்துன்ட்டா. அமுதன் எனக்கு ஃபோன் பண்ணி உங்க ஆத்து கூப்பிட்டான்.
ஆ
இந்த ஆத்து மாப்பிள.
எங்க காதல் ஜெயிக்கிறதுக்கு நீதாண்டா காரணம், உனக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். தேங்க்ஸ்டா.
கண்ணா, இது நல்ல கனவு தானே? இதுக்கே எப்படி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க?
அப்படி இல்ல கோதை, கனவுல சந்தோஷமான நிகழ்ச்சி வந்தா அது நிஜத்துல சோகமான நிகழ்ச்சியா நடக்கும்னு சொல்லுவா.
இப்படின்னு யார் சொன்னது?
என் மனசு சொல்றது கோதை.
கண்ணா, என்ன நீ லாஜிக் இல்லாம பேசிட்டு இருக்க?
எனக்கு என்னமோ பயமா இருக்கு கோதை. இத்தனை நாள் எனக்கு இப்படி ஒரு கனவு வந்ததே இல்லை. இப்போ மேரேஜ் மூமெண்ட் நடந்துட்டு இருக்கிறப்போ இப்படி ஒரு கனவு வருதுன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
ஏதோ தப்பு நடக்க போறதுன்னு தானே அர்த்தம்.
ஐயோ கண்ணா, படிச்சு இவ்ளோ பெரிய போஸ்ட்ல இருக்கிற நீ ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற? இன்னும் நீ எந்த காலத்துல இருக்கிற? இங்க பார், கொஞ்சம் காமன் சென்ஸோட யோசிச்சு பார். நேத்து நைட்டு தூங்கும்போது நம்ம கல்யாணத்தை பத்தி ஏதாவது யோசிச்சிருப்ப. அதுவே உன்னை அறியாம உன் மனசுல அப்படியே ஓடி இருந்திருக்கும். அது இப்போ உன் கனவா வெளிப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இங்க பார், உன் கனவு நிறைவேறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போராடுவோம். ஓகேயா?
ஓகேடா, சரி வா, நம்ம ரெண்டு பேரும் காஃபி சாப்பிடலாம்.
சரி.
நாடெல்லாம் வளர நல்குற வழிய யானமா நெறியெல்லாம் தலைக்க ஆடவர் மகளிர் அன்பினில் திளைக்கும் அறநெறி ஓங்குதல் வேண்டும்.
ராகவா, நாழி ஆயிடுத்து குழந்தை, சாப்பிடவா.
தேடரும் பொருள். இதோ வந்துட்டேன்க்கா.
பார்த்துட்டு 4 அடி போட்டேன்னு சொன்னாரே, அது பொய்யா? உருப்படா உண்டை கட்டிக்கு உபச்சாரம் வேற கேக்குறது.
இவன் எதுக்காக அவ கிட்ட போய் பேசணும்னு தெரியாம சொல்லாதீங்கோ. இவன் படிப்புக்கு உதவி கேட்க போன இடத்துல அவ அப்படி நடந்துட்டா இவன் என்ன பண்ணுவான்?
ராகவா, ராகவா, இங்க உட்காந்துருக்கியா? எழுந்துடா, எழுந்துடா, எழுந்துடா.
என்ன என்ன அவன் என்ன தப்பு
நீ
ஏன் அடிக்கிறீங்க?
பண்ணினா இப்படி அடிக்கிறீங்க?
எவ்வளவு கேவலப்படுத்திட்டான்.
அண்ணா அடிக்காதீங்க,
பேசாதடா, ஒழிச்சு போ வீட்டை விட்டு.
அத்திம்பேர் அடிக்காதீங்க,
இங்க ஏன் இருக்க?
குழந்தை
வலிக்கிறது அத்திம்பேர்,
கழுத்த இருக்காதடா.
எதுக்காக அடிக்கிறேன்?
அடிக்காதீங்க அத்திம்பேர்,
என்ன தப்பு பண்ணினா
எத்தனை நாளும் சொல்லிருக்க உனக்கு?
ஏன் அடிக்கிறீங்க
எத்தனை நாள் இந்த
எதுக்காக அடிக்கிறேன்?
அத்திம்பேர்?
அவனை விட்டுட்டு வாடா,
திருட்டு புத்தி சொன்னா கேட்க மாட்டேன்.
அடிக்காதீங்க அத்திம்பேர், நான் என்ன தப்பு
விடுங்க,
தள்ளி போ, போங்க எல்லாரும்.
பண்ணேன்
ஏய், உன்னை நான்
என்ன சொன்னா கேளுங்கடா.
அத்திம்பேர்?
விட மாட்டேன்டா
அவன் என்னடா தப்பு பண்ணினா
நான் என்ன பண்ணேன்?
சொல்லு.
விட்டுடுங்கண்ணா. என்ன
ஏய்,
எதுவுமே பண்ணலையே.
சொன்னா கேளுங்கண்ணா, அவனை அடிக்காதீங்கண்ணா.
கொன்னுருவேன் உன்னை.
அடிக்காதீங்க அத்திம்பேர்,
ஐயோ
ஏன்டா என் பேரை கெடுக்கிற?
வேணாம், அடிக்காதீங்க
அடிக்காதீங்க, குழந்தை பிள்ளை, அவனை
வாயை போட்டு சும்மா இருக்கே,
அத்திம்பேர்.
எதுக்காக இப்படி அடிக்கிறேன்?
சும்மா இரு. நீ கொடுக்கிற செல்லம் தான் எல்லாம்.
விடுங்க.
இவனால எனக்கு எவ்வளவு கேவலம் தெரியுமா? இன்னும் எவ்வளவு கேவலப்படுத்த போற, எவ்வளவு கேவலப்படுத்த சொல்லுடா,
என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு தான் அடிங்களேன்.
தேசிகா,
சொல்லி தொலை.
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்களேண்ணா.
ஏய்,
தேசிகா, என்ன இப்படி கோவப்படுற? என்னாச்சு?
கோவப்படாம என்ன பண்ண முடியும்? இவன் என்ன காரியம் பண்ணிருக்கான்னு தெரியுமா?
என்ன பண்ணா?
அன்னைக்கு பீடியும் கையுமா இருக்கிற கன்றாவி நீ பார்த்து தொலைச்ச.
பீடியை புடுறா. படிக்க காசு கேட்கறீல்ல, பீடியை புடி.
சாராயம் குடிக்கிறவங்க கூட சாவகாசம் வச்சிருக்கிற கன்றாவி காட்சியை நான் பார்த்து தொலைச்சேன். இன்னைக்கு இந்த விஜயாவோட தாலி சரட்டை கொண்டு போய் செட்டியார் கடையில அடகு வச்சிருக்கான்.
ஆஹா இல்லண்ணா,
என்ன இல்லைன்னா செட்டியார் என்கிட்ட சொன்னாரே, அவர் பொய் சொல்லுவாரா என்கிட்ட? இந்த தம்பிக்கு பறிஞ்சுன்னு என்கிட்ட பேசுறீ நீ?
நான் சொல்ல வர்றது கொஞ்சம்
என்னடா சொல்ற? நிஜமா தானா?
நிஜமா தான் சொல்றேன். செட்டியார் கூப்பிட்டாரு என்ன?
சாமி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் வந்துட்டு போங்க.
சொல்லுங்க.
வணக்கம் சுவாமி.
ஆசீர்வாதம் பெருமாளுடைய அனுகிரகம் உமக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டும். என்ன விஷயம்?
சாமி, நான் உங்களுக்கு என்ன அபச்சாரம் பண்ணேன்? ஏன் என்ன அவமானப்படுத்துறீங்க?
என்ன சொல்றீங்க புரியலையே.
நான் எப்படி சொல்ல?
அடக்கடவுளே, இப்படி ஒரு காரியத்தை இவன் பண்ணுவான். ஆனா ஒண்ணு, என்னைக்கு இவன் இந்த பீடி குடிக்கிறவங்க கிட்ட, சீட்டாடுறவங்க கிட்ட, குடிகாரா கிட்ட எல்லாம் சுத்தின்னு இருந்தானோ அப்பவே நினைச்சேன் அடுத்தது இந்த திருட்டு வேலையத்தான் இவன் பண்ணுவான்னு. அப்படியே செஞ்சுட்டான். எல்லாத்துக்கும் நீதான் காரணம்.
இல்லக்கா, அது வந்து நான் சொல்றத கொஞ்சம்.
சும்மா பேசாத. என்ன இல்லக்கா, தம்பிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியா? எந்த தைரியத்தை அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற நீ? எவ்வளவு கேவலமான காரியத்தை பண்ணிருக்கான் அவன், பேசுறிய. இந்த பாரு, அவன் இனிமே என் மூஞ்சில் முழிக்க கூடாது. இந்த ஆத்தை விட்டு போயிடணும். ஒண்ணு நீ அவனை அழைச்சின்னு இந்த ஆத்தை விட்டு போயிரு, இல்ல நானும் அக்காவும் இந்த ஆத்தை விட்டு போயிடுறோம்.
என்ன நான் இப்படி எல்லாம் பேசுறேன்? நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா காது கொடுத்து கேளுங்களேன். யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறேல.
என்ன என்ன இப்படி பசுமைன்னு இருக்க? நீ இப்படி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்துதான் அவனை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கியிருக்க.
இல்லக்கா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
யாரும் கேட்க மாட்டா.
எதுவும் வேண்டாம்.
அவனா போறானா இல்ல நான் கழுத்து பிடிச்சு தள்ளணுமா?
ஐயோ
வேண்டாம் அத்திம்பேர்,
ராகவா,
நானே போயிடுறேன் அத்திம்பேர்.
ராகவா,
நான் போயிட்டு வரேன்க்கா.
ராகவா, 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 நான் சொன்னா கேளுடா.
விடுக்கா,
ராகவா, நீ போகாதடா.
விடுக்கா.
ராகவா, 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 போகாதடா. ராகவா. அக்கா, அக்கா, ராகவா எங்கக்கா போவான்? அவன் சாப்பிட உட்காந்த குழந்தைய இப்படி விரட்டிட்டேல ஆத்த விட்டு. அவனை கொஞ்சம் போக வேண்டாம்னு சொல்லுங்களேன். சொல்லுங்க அக்கா, அக்கா சொல்லுங்க அக்கா. என்ன என்ன உங்களை கையெடுத்து கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா. அவனுக்கு உங்களையும் என்னையும் விட்டா உறவுன்னு சொல்லிக்க யாருடா இருக்கா? இந்த ஆத்த விட்டு அவன் தங்கறதுக்கு வேற எங்கன்னா போவான்? அவன் போறதுக்கு எங்கன்னா இடம் இருக்கு? அவனை போக வேண்டாம்னு சொல்லுங்கோடா. அண்ணா, போக வேண்டாம்னு சொல்லுங்கோடா. அவனை போக வேண்டாம்னு சொல்லுங்கோடா. அண்ணா. இந்தடா ராகவா,
என்னக்கா?
இத வச்சு உன் படிப்பு செலவு பார்த்துக்கோ.
வேண்டாக்கா, அத்திம்பேருக்கு தெரிஞ்சா திட்டுவார், உன்னை கோச்சிப்பாரு.
இல்லடா, அவர் கோச்சிக்க மாட்டார், நான் பாத்துக்கிறேன். பணம் வந்ததும் திருப்பி மீட்டுக்கலாம். நீ போ, போடா ராகவா.
நான் எந்த தப்பும் பண்ணல அத்திம்பேர். என்ன நம்புங்கோ, நம்புங்க அத்திம்பேர்.
என்னண்ணா
ஆ ஆ.
இங்க தாங்க, நீங்க படுங்க, போங்க.
காஃபி எடுத்துக்கோங்கம்மா. மாமா காஃபி எடுத்துக்கோங்க.
வர வர ஏண்டா பேப்பரை பிரித்து படிக்கிறோன் இருக்கு. எங்கே பார்த்தாலும் வெட்டு குத்து கொலைன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தா அவன் அவளோட ஓடி போயிட்டான், அவ அவனோட ஓடி போயிட்டா. இதுதான் நியூஸு. ஏதோ பேப்பரை பார்த்தோம், நாலு நல்ல விஷயத்தை தெரிஞ்சுட்டோன்னு இருக்கோ.
அவளை ஏன் மாமா குத்தம் சொல்றேன்? நாட்டுல நடக்கிறது தானே அவ பேப்பர்ல போடுறா. தாலி கட்டினவளை விட்டுட்டு ஓடுறது நாட்டுல நடக்கதானே செய்யறது. என்ன மாமா காஃபி நன்னா இல்லையா?
உன் வாழ்க்கை நன்னா இல்லையேம்மா. நாட்டில் நடக்கிறத பேசின்னு இருக்கோம், இந்த வீட்லேயே இப்படி நடந்திருக்கு. அந்த வேதனையை நெஞ்சில் சுமந்துட்டு நீ வாழ்ந்துட்டு இருக்கியேம்மா. யாருக்கும் துரோகம் நினைக்காத உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுத்தேம்மா.
இல்ல மாமா, நான் போன ஜென்மத்துல ஏதோ பெரிய பாவம் பண்ணிருக்கேன். கதற கதற ஒரு குருவி கூட்ட கலைச்சிருக்கேன். அதான் கடவுள் எனக்கு இப்படி தண்டனை கொடுத்திருக்கார். தப்பு பண்ணாதவாள கடவுள் தண்டிக்க மாட்டார் மாமா.
அம்மா, எல்லாரும் கஷ்டம் வந்தா கதறுவா, ஐயோ இப்படி ஆயிடுத்தேம்பா. அதுலேயும் நீ இப்படி பக்குவமா பேசுறியே.
அந்த கஷ்டங்கள் தான் மாமா என் மனசு இந்த அளவுக்கு பக்குவப்படுத்திருக்கு.
மைத்திலி, ரங்கநாதன் உன் கழுத்துல தாலி கட்டின அந்த காட்சி இன்னும் என் கண் முன்னாலே நிற்கிறதுமா. உங்க ஜோடி பொருத்தத்தை பார்த்து நம்ம பக்கத்துல இருக்கிறவாள்லாம் பெருமாளும் தாயாரும் மாதிரி எவ்வளோ நன்னா இருக்குன்னு சந்தோஷப்பட்டா, பெருமைப்பட்டா. ஆனா அந்த பெருமையும் சந்தோஷமும் கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள காணா போயிடுத்தே மைத்திலி.
அந்த ரங்கநாதன் மனசுல இப்படி ஒரு கேவலம் அசிங்கம் இருக்கும்னு என்னால் இன்னி கூட நம்ப முடியலம்மா. உன்னை பார்க்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு இக்கட்டு அவனுக்கு இருந்திருக்கணும். அதுதான் இந்த பிரிவுக்கும் வேதனைக்கும் காரணமாக இருக்கணும்.
நீங்க சொல்ற மாதிரியே மைதிலி புருஷனுக்கு அப்படி ஒரு இக்கட்டு ஏற்பட்டிருந்தா 25 வருஷமா அந்த இக்கட்டுல இருந்து வெளியில வராமலா இருப்பாரு? அவர் நினைச்சிருந்தாருன்னா எப்படியாவது அந்த இக்கட்டுல இருந்து வெளியில வந்து இவளை பாத்திருப்பாருல்ல.
நீங்க சொல்றதும் வாஸ்தவம்தான். சேர்க்கை சரியில்லை, சகவாச தோஷம், அவன் கூட இருந்த யாரோ தான் திட்டம் போட்டு அவன் மனசை கலைச்சிருக்கான். ஏன்னா அடிப்படையில் ரங்கநாதன் நல்லவன், அவனுக்கு இந்த மாதிரி வஞ்சகம் பண்றதெல்லாம் தெரியாது.
இல்ல மாமா, எனக்கு தெரிஞ்சு அவர் கூட அப்படி யாரும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருக்கு ஒரு பால்ய சிநேகிதன் உண்டு. அவர் பேர் கோவிந்தன். அடிக்கடி நம்ம மாத்துக்கு வந்து போயின்னு இருப்பார். என் மேல மண்ணி மண்ணின்னு உயிரை விடுவர். நம்மளவாதான் ஆச்சார அனுஷ்டானங்கள் எல்லாம் ரொம்ப கண்டிப்பா கடைபிடிக்கிறவர். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷர் கூட இருந்தோம் இவருக்கு இப்படி புத்தி போச்சுன்னா நம்ம யார நொந்துக்கிறது?
ஏமா, நீ அந்த கோவிந்தன் கிட்ட ரங்கநாதனை பத்தி விசாரிச்சியோ?
இவரை பத்தி விசாரிக்கலான்னு கோவிந்தனை தேடி போனேன் மாமா. அவர் ஏதோ வேலை கிடைச்சு பாம்பே பக்கம் போயிட்டதா சொன்னா. அதுக்கப்புறம் கோவிந்தனே என்னால பார்க்க முடியல.
எனக்கு என்னமோ நீ அந்த கோவிந்தனை விசாரிச்சா ரங்கநாதனை பத்தி அவனுக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு மனசுல படுறது.
நீங்க சொல்றது என்னமோ சரிதான். ஆனா அந்த கோவிந்தா நமக்கு கிடைக்கணுமே.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.